வேண்டும் என்றால் காப்பாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு நிச்சயமாக ஆசை, ஆவல், அதான் உங்களுக்கு எண்ணமே. உதயநிதியை காப்பாற்ற வேண்டும் என்றால் என்னை அழைத்தால் மேலும் உங்களிடம் பேச தயாராக இருக்கிறேன். எனவே விரைவில் ஏற்படக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் மரண மரணத்தை தடுக்கவும், மு க ஸ்டாலின் அவர்களின் பதவி, முதலமைச்சர் பதவி பறிப்பை தடுக்கவும், அவர் சிறைக்கு போவதை தடுக்கவும் துர்கா ஸ்டாலின் உங்களால் தான் முடியும். நீங்கள் தான் கடவுள் மேல் இறங்க, கடவுள் மேல் பிரியமாக இருக்கிறீர்கள். மேலே உள்ள கடவுளை பார்த்து வேண்டினால் அவர்களை காப்பாற்றலாம். தயவுசெய்து இதை பற்றி நீங்கள் எதுவும் மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னை அழைத்தால் உங்களிடம் நேரடியாக பேச தயாராக இருக்கிறேன். எனவே துர்கா ஸ்டாலின் அவர்களே, வேதனையோடு கூறுகிறேன், உதயநிதி ஸ்டாலினை மரணத்திலிருந்து காப்பாற்றுங்கள். ஈடிக்கு பயந்து மோடியிடம் கெஞ்சுவதை விட்டுவிடுங்கள். உதயநிதி ஸ்டாலின் உயிரை காப்பாற்ற கடவுளிடம் கெஞ்சுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.